அன்பான கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த சோபகிருது வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பது நாட்கள். இந்த ராசிக்கு அதிபதியான புதன், பன்னெண்டாம் அதிபதியான சூரியன், இரண்டாம் அதிபதியான சுக்கிரன், மூன்றாம் அதிபதியான செவ்வாய், நான்காம் அதிபதியான குரு, ஐந்து ஆறுக்கு உண்டான சனி பகவான் அவர்களெல்லாம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ராகு கேது பிடிக்குள்ள காலசர்ப்ப தோஷ யோகத்தில் இருக்காங்க. சந்திரன் உள்பட உங்கள் பதினோராம் அதிபதியான சந்திரன் மீனத்தில் இருந்து இந்த மாதம் பூரா சுற்றி வந்து மேஷத்தில் முடிக்கிறார். ஆக காலசர்ப்ப தோஷங்கிறது பன்னெண்டு ராசிக்கும் உண்டு. இந்த சில ராசிக்கு சொல்கிறேன், சில ராசிக்கு சொல்கிறதில்லை. ஏன்னா குழப்பமில்லாமல் இருக்கக்கூடிய விஷயமா இருந்தால் ரைட்டு, எது தேவையோ அதை மட்டும் சொல்கிறது கரெக்டுங்கிற மாதிரி முடிவுக்கு நான் வந்துட்டேன். இந்த காலசர்ப்ப தோஷம் இருக்கிறதுனால என்ன ஆகும்? இப்போ சூரியன் பாருங்கள், அடுத்து பங்குனி விட்டு சித்திரை மாதம் காலசர்ப்ப தோஷத்துலேருந்து வெளியில் வந்துடுறார். அந்த சர்ப்பக்கட்டிலேருந்து வெளியில் வந்துடுறார். செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் வெளியே வந்துடுவாங்க கூட. அதாவது சுக்கிரன் புதனும் சூரியனை ஒட்டியே வரும். அப்போ அந்த காலசர்ப்ப தோஷம் நீங்கிடும். அதனால் அதை பெருசாக நம்ம எடுத்துக்கூடாது. இதை வச்சு பல பேர் இதை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. ஒரு மாதத்தில் இந்த காலசர்ப்ப தோஷம் வேலை செய்யுமான்னு பார்த்தா குறைஞ்சபட்சம் நாலு மாதம், அதிகமாக நாலு ஐந்து மாதங்கள் இருந்தால்தான் அந்த காலசர்ப்ப தோஷமானது வேலை செய்யும். இல்லைன்னா அது யோகத்தை தான் கொடுக்கும். இது ஆராய்ச்சியினுடைய பலன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரியன் ஆறாம் இடத்துல சனியோட சேர்ந்து, ஏழாம் இடத்துல ராகுவோட புதன் சேர்க்கை, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, அஞ்சில் இருக்கக்கூடிய செவ்வாய், இது எல்லாம் வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணும்.
அந்த வகையில் மாதத்தினுடைய முன்பகுதி ஆறில் சனி இருக்கிறது நல்லது. ஆனால் அந்த இடத்துல சூரியன் பன்னெண்டாம் அதிபதி ஆறுக்கு போயிடுறார். கொஞ்சோண்டு சின்னதாக ராஜயோகம் கொடுக்கும், கொஞ்சம் ராஜயோகம் கொடுக்கும். அது எந்த வகையில் ராஜயோகம்னா உடனே எல்லாத்துலேயும் ராஜயோகம் கொடுத்துருமா? விபரீத ராஜயோகம் எல்லா இடத்துக்கும் வந்துருமா? ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனாலும் சரி, அது விபரீத ராஜயோகம்னு சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்த போனால் பன்னெண்டாம் இடத்தபதி ஆறில் இருக்காருன்னா விபரீத ராஜயோகம் கொஞ்சமாக செய்யும். எந்த வகையில் செய்யும்? உத்தியோகத்தில், வருமானத்தில், வேலையில், தொழிலில் உங்களுக்கு அது ராஜயோகம். அது சனியோடு இருக்கிறதுனால குடும்பத்துக்கு உபயோகம் இல்லாத ராஜயோகம். அதாவது எதிரிகள்கிட்ட நீங்கள் ஜெயிக்கிறீங்க. ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரி வச்சுங்க, மாடு வெளியில் வருது, வாடி வாசல்லேருந்து வெளியில் வருது, எத்தனையோ பேர் பிடிக்க காத்திருக்கும் போது உங்கள் கையில் அது அகப்படுது இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பிடிக்க முயற்சி பண்ணி உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி அந்த வெற்றி கிடைக்கும். அதனால் சத்துருஸ்தானத்தில் சூரியன் சனி சேர்க்கை, அதே தான் கடன் ஸ்தானமும். அப்போ சூரியன் சனி குடும்பத்துக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். இந்த சூரியன் செய்யக்கூடிய வேலையெல்லாம் இதுதான். உடல்நிலை பாதிப்புகள் இருக்கா? கால் முழங்கால் வலி, கால் வலி, பாத வலி, இல்லை காலில் அடிபடுறது, தலையில் அடிபடுறது, கண் பார்வையில் கொஞ்சம் கோளாறுகள் வர்றதெல்லாமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எட்டி பார்க்கும். அது வயதுக்கு தகுந்த மாதிரி. அதுதான் இந்த பலன். முப்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும், திருமணத்துக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வரன் பார்க்கக்கூடிய நேரம். கண்டிப்பாக சொந்தக்காரங்களுக்குள்ளே பார்க்குறவங்களுக்கு அமைஞ்சிரும். வெளியில் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது. இதுவரை இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் உத்தியோகஸ்தானம் வலுவாக இருக்குது. பத்தாம் இடத்து அதிபதி இருக்கக்கூடிய இடம் அஞ்சு ஆறில் போகும்போது உங்களுக்கு உத்தியோகம் சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் உங்களுடைய வேலையில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனால் உங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையும் அடுத்தவங்க செய்கிற வேலையும் சேர்ந்து நீங்கள் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இது வெளிநாடு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய டிசிக்னேஷனில் நீங்கள் உட்காந்துருக்க டேபிளில் என்ன வேலை செய்கிறீங்களோ பக்கத்து டேபிள்காரன் வேலையும் நீங்கள் சேர்த்து செய்கிற மாதிரி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பெண் டெலிவரிக்கு லீவ் போடுறாங்க, அந்த வேலையும் சேர்த்து நீங்கள் செய்யணும். அந்த மாதிரி தான் போகும். இது ஏழில் இருக்கிற ராகு உங்களுக்கு ஒரு பேரை உருவாக்கி கொடுக்கும், நற்பணங்களை கொடுக்கும், நல்ல பேர் எடுத்து கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட உத்தியோகம் இருக்கிறவங்க, வெளிநாட்டு கம்பெனியில் இருக்கிறவங்க, இப்போ இந்த ஹெச்இசிஎல்லு, இந்த சிடிஎஸ்ஸு, இந்த அசஞ்சரு, இந்த மாதிரி சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு ப்ராஜெக்ட்டு நீங்கள் ஹெட்டாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா கொடுப்பாங்க. உத்தியோக மாறுதல் கிடைக்கும், உத்தியோக உயர்வும் கிடைக்கும். நாற்பது வயசு நாற்பத்தி மூணு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இருக்கிற இடத்த விட்டுட்டு வீடு மாறுறதோ, உத்தியோகம் மாறுறதோ, அதாவது ஊர் மாறுறதோ, வீடு மாறுறதோ, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கூட இந்த மாதத்தில் இருக்குது. ஆக குடும்பத்தை விட்டுட்டு நீங்கள், அதாவது டோட்டல் குடும்பத்தை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் போகக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும் இந்த மாதம். மாசி மாதம் வீடு பார்த்து வேறு வீடு பார்த்து பால் காய்ச்சி குடி போகலாம். அப்புறம் விட்டா சித்திரை வைகாசி தான். அதனால் நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நிதானமாகவே எடுக்கலாம். உங்களுக்கு அதனுடைய பலன் நன்னாவே இருக்கும். நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே ஐம்பத்தாறு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் கணவன் மனைவி உறவு ரொம்ப அந்யோன்யத்தை கொடுக்கும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தொழிலில் இருக்கிறவங்க கவனத்தோட தொழில் செய்தால் லாபம் உண்டு. கடனுக்கே வியாபாரம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இங்கே கடனே வாங்கிட்டு இருக்கக்கூடாது. தேவைப்படுகிற நேரத்தில் தேவைப்படுற விஷயத்துக்கு தான் இருக்கும். அதே போல் வம்பு வழக்கு அந்த மாதிரி கணவன் மனைவி விவாகரத்து இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தாராளமாக இந்த மாதம் நீங்கள் அவுட் ஆஃப் the court பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். இது ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனைக்கு அவுட் ஆஃப் the court பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானமாக உங்களுக்குள்ளே மியூச்சுவலாக கையெழுத்து போட்டு அவங்கவுங்க நீங்கள் விளைவிக்கலாம். பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, கணவன் மனைவி பிரிவு அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம்.
அதை நம்ம எடுத்தோடனே முன்னெடுக்கக்கூடாது, சமாதானப்படுத்தணும். அதனால தான் சொன்னேன், அப்தாப்தை கோர்த்து சமாதானப்படுத்தி தாராளமாக புது வாழ்க்கையை தொடங்கலாம். வீடு வீடு கட்டுறதுக்குண்டான இடம் ஏதாவது வாங்கிறதுனா இந்த மாதம் அதுக்குண்டான வருமானம் உண்டு, லாபம் உண்டு. அடுத்தவங்க பேச்சு கேட்டு நீங்கள் எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இது முக்கியமான விஷயம். இந்த மாதம் மாசி மாதம் மகா சிவராத்திரி, நான்கு காலமும் சிவாலயத்தில் போய், உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் போய் நான்கு காலமும் சிவனை அபிஷேகம் பார்த்து தரிசனம் செய்து உங்களுடைய கட்டங்களை அவரிடத்திலே விட்டு விட்டு வாருங்கள். அதே போல் பௌர்ணமியில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்தியையும் அறிவையும் கொடுப்பது பௌர்ணமி தினத்தில் தான். அந்த பௌர்ணமியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்துக்கு போய் பௌர்ணமி பூஜையில் கலந்துண்டு உங்களுடைய கட்ட நட்டங்களை கடவுளில் சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம்.